விஜய் வந்து காவேரியை கொடைக்கானல் வீட்டில் ஒரே வழியாக கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரியை தன்னறியாமே ஓடி போய் கட்டி பிடிச்சிடுறாரு. கட்டி பிடிச்சோன்னா காவேரி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதோட விஜய் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ நம்ம அவசரப்பட்டோமேன்னு நினச்சிட்டு அப்படியே சமாளிக்கிறாரு. ஏன் காவேரி சொல்லிட்டு வர மாட்டியான்னு கேட்கும்போது, ஹலோ பாஸ், நாங்கள் நல்லா எழுதி வச்சுட்டு தான் நான் வந்தேன் தெளிவாக அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் நல்லா எழுதி வச்சுட்டு வந்தேன், ஏன் ஒரு மெசேஜ் போட்டிருக்கலாம்ல இங்கே தான் போகிறோன்னு, நான் எங்கெங்கே உன்னை தேடினேன் தெரியுமா, அப்படி கோச்சிட்டு வேறு எங்கேயோ போயிட்ட போல அப்படின்னு நினச்சேன், சென்னை ஃபுல்லாக தேடிட்டு லாஸ்ட்டாக சரி கொடைக்கானல் போய் பார்க்கலான்னு இங்கே கிளம்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் இப்படிலாம் ஆகும்னு நினைக்கலங்க, நீங்கள் தானே சொன்னீங்க நான் இருக்கிறதே வந்து ரொம்பவே பயமாக இருக்குது, உங்கள் சித்திக்கும் பயமாக இருக்குது, உங்கள் பாட்டிக்கும் பயமாக இருக்குது அப்படின்னா, அதுக்காக தான் நான் வந்து கிளம்பி வந்துட்டேன், நான் இல்லாமையாவது நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நிஜமாவே நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் நான் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே, என்னைக்கா இருந்தாலும் நான் போக போகிறேன், நீங்கள் எதுக்கு ப பயந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இருந்தாலும் இந்த கான்ட்ராக்ட் முடிகிற தட்டிக்கும் உனக்கு நான் தானே பொறுப்பு, உங்கள் வீட்டில் உள்ளவங்க காவேரி எங்கன்னு கேட்டால் நான் தானே பதில் சொல்லணும், அதுக்கப்புறம் என்னாலும் பரவாயில்லன்னு இவர் சும்மா சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனால் விஜய்க்கு வந்து காவேரியை பிரிஞ்சது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு நம்மளுக்கு தான் தெரியும் இல்லையா. காவேரியும் அதை நம்பிட்டு ஓகே பாஸ் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இவங்களும் வந்து என்ன ரொம்ப அக்கறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும்போது, ஆமாம் கான்ட்ராக்ட் அடிமை, நான் உங்களை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறேன் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஏ ஓவராக பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறாரு. அதுக்குள்ளாக இவங்க சமைச்சு வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ஓகே எங்கேயா வெளியே போகலாமா அப்படின்னு யோசிக்கும் போது அங்கேருந்து கங்காவும் குமரனும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டில் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் மட்டும் போகிறேன், இப்படி அம்மா வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கங்காட்ட சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, எதுக்குடா நீ மட்டும் போகிற, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வரலாம்ல, அவளும் எத்தனை நாள் தான் இங்கேயே இருப்பா, ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு வந்த மாதிரியும் இருக்கும்ல, ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை பெற்று தரணும்னா அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இடையில வந்து சாரதாவும் சொல்கிறாங்க, அவள் தான் எப்போ பார்த்தாலும் மிஷினு இதை தை அதை தைன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறாளே, அவள் எங்கே குழந்தையெல்லாம் பெற்று தர்ற ஐடியாவில் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை கேட்குறாங்க. இப்போ அதுதான் ரொம்ப முக்கியமாக, எதுக்கு தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, குழந்தையெல்லாம் அப்புறம் பெற்றுக்கிற கூடாதா அப்படின்னு இவங்க சொல்லதுக்கு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கு குமரன் ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. என்னங்க நீங்களும் பேசாமல் இருக்கீங்க, என்ன சொல்கிறாங்க பாருங்கன்னு சொல்லும்போது, அந்த தம்பி மனசுலேயும் அந்த எண்ணம்லாம் இருக்காதா, ஏன்டி நீ இப்படி இருக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கொடைக்கானல் போயிட்டு வாங்க, நீங்கள் குழந்தை பெற்று தர்றீங்களோ இல்லையோ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வெளியேவாவது போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரனுக்கு ரொம்பவே ஜாலியாக போகுது. ஐயோ ஜா கங்காவோட நம்ம வெளியே போக போகிறோமா, அதுவும் தனியாக, அதுவும் கொடைக்கானல் அப்படின்னு நினச்சி உள்ளக்க அப்படியே சந்தத்தில் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. அதை பார்த்துட்டு கங்கா, நீங்கள் என்னங்க பேசாமல் இருக்கீங்க, எவ்வளோ வேலை கிடக்கு, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது குமரன் வாயே திறக்காமல் இருக்காங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, இதுலேருந்தே புரியலையா அவனுக்கு உன்னோட வெளியே வரணும் அப்படின்னு, நீ ஏன்டி இப்படி இருக்க, ஃபஸ்ட்டு பணம் சம்பாதிக்கிறதுலாம் முக்கியம் இல்லடி, வெளியே போய் சந்தோஷமாக இருங்கடின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் கங்காவும் ஒரு வழியாக சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரன் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ரெண்டு பேரும் கிளம்பி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வரும்போது கொடைக்கானல் ரீச் ஆயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீடு வந்து திறந்துருக்கிற மாதிரி இருக்குது. என்னங்க வீடு நம்மளுக்கு மட்டும்தான் சாவி எங்கே இருக்குங்கிறது தெரியும், ஏன் இப்படி வீடு திறந்துருக்கு, ஏன் இப்படி திறந்துருக்குன்னு கேட்கும்போது தெரியலையே கங்கா, யார் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லும்போது நம்மளை கேட்காம யாருமே வரமாட்டாங்கங்க, நீங்கள் என்னங்க இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு விஜயும் காவேரியும் வாசலுக்கு வர்றாங்க. அந்த டைம் கங்காவும் குமரனும் நிற்கிறத பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மாமா எப்போ வந்தீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. அதுக்கு குமரன் என்னப்பா நீ இங்கே இருக்க, ஆ ஏ இது எப்போ வந்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. அதை நாங்கள் கேட்கணும், நாங்கள் தான் முன்னாடி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு குமரன் சொல்கிறாங்க, இதுதான் நீங்கள் வந்து காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னீங்களே அந்த சர்ப்ரைஸாக, பரவாயில்ல காவேரி மனசை நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கீங்க, காவேரிக்கு இந்த இடத்த விட வேறு சர்ப்ரைஸ் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து சொல்கிறாங்க. அது காவேரி கேட்குறாங்க, என்ன சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே காவேரி ஷோல்டரில் கையை போட்டு அப்படியே மழுப்பி விடுறாங்க. சரி சரி வாங்க உள்ளக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது காவேரியும் விஜயும் முன்னாடி போயிடுறாங்க. குமரன்ட்ட இந்த கங்கா சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், தனியாக இருப்போம்னு பார்த்தா இந்த கங்கா இந்த காவேரி முன்னாடியே வந்திருக்காளேங்க, நம்மக்கிட்ட சொல்லாமே வர்றது எல்லாமே செய்கிறது இவளுக்கு ஒரு பொழப்பாவே போயிடுச்சு. நம்ம வராமையாவது இருந்திருக்கலாம், இங்கே வந்து இவளோட சேர்ந்து இருக்கணும்னு நினச்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. என்ன கங்கா இப்படி சொல்கிற, அவள் உன் தங்கச்சி, நீ முன்னாடிலாம் எப்படி பாசமாக இருப்ப காவேரி மேலே, ஏன் இப்போ இப்படி சொல்லிகிட்டு இருக்க, அவள் இருந்தால் என்ன, எனக்கே இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம எல்லோரும் ஒன்றா இருக்க போகிறோம், அதுவும் காவேரியோட ஹஸ்பண்ட் கிட்ட இன்னும் நம்ம ஜெல்லாகவே இல்லை, அவரோட கொஞ்சம் தனியாக இருந்த மாதிரி இருக்கும்னு சொல்லும்போது அதுதாங்க பிரச்சனையே, அவர் ரொம்ப பணக்கார திமிரை காமிச்சிட்ருப்பார், இங்கே வந்து நம்ம அதை பார்த்துட்டு இங்கே கடுப்பாக இருக்கும், எதுக்கு தான் இங்கே வந்தோன்னு இருக்குது, நம்ம வேணால் கிளம்பிடலாமா, நான் வேணால் கிளம்பிடுறேன் பஸ்ஸில், நீங்கள் பின்னாடி வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வரும்போது காவேரி என்னக்கா அங்கேயே நின்றுட்ட, உள்ளே வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இவன் என்னங்க என்னமோ அவள் வீடு மாதிரி கூப்பிட்டுட்ருக்கா, என் வீட்டுக்குள்ளேயே என்னையவே என்னமோ கூப்பிட்டுட்ருக்கா, அவள் கட்டின வீடு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரியும் ஓடி போய் அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வர்றாங்க. விஜய் வந்து அவள் நடந்துக்கிறத பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. கங்கா வந்து ஒரு மனசில் ஒரு சந்தோஷமே இல்லாமல் காவேரி கிட்ட நடக்கிறத விஜயும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காருங்க, நான் ஒரு டிஃபன் பண்ணியிருக்கேன், நீங்கள் இன்றைக்கி வந்திருப்பீங்கன்னு நினச்சிருந்தா நான் வேறு மாதிரி நல்லா பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு காவேரியும் போய் டிஃபன் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. மாமா வேகமா வாங்க மாமா வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது இருப்பா நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குமரனும் போய் ஃப்ரெஷ்ஷாக போகிறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் டிஃபன் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, ஆமாம் இன்னும் ரெண்டு நாள் தான் நம்ம இங்கே இருக்க போகிறோம், அதுக்கு இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா வீட்டுக்குள்ளேயே? அப்போ எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் எங்கேயாவது கூட்டிகிட்டு போ காவேரி, எனக்கு இந்த இடம் எதுவுமே தெரியாது, எங்கேயாவது சுற்றி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது குமரனும் ஆ பார்க்கலாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக போய் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் கங்கா வந்து குமரனை பார்த்து முறைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கீங்களா? நம்ம இங்கே சுற்றி பார்க்கறதுக்காக வந்தோம், நீங்கள் பார்க்க வேண்டிய வேலையை போய் உங்கள் அம்மாவுக்கு பார்த்து கொடுத்துட்டு வாங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, கங்கா நான் பேசிட்டேன், அது வந்து விஏஓ வந்தால் தான் அந்த வேலையே முடியும், அதுக்கு தட்டி நம்ம வேறு ஏதாவது பண்ணலாமே, இது காவேரி புருஷன் சொன்ன மாதிரி நம்ம வெளியே கூட போயிட்டு வரலாம் இல்லையா, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், பாட்டி அதை தானே சொல்லி விட்டாங்க நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சுருவீங்களா? அப்படியே உங்களுக்கே ஒன்றுமே தோணாதா? நம்ம இப்போ இவங்களோட போகிறதுக்காக தான் வந்தோமா, போகிறதா இருந்தால் நம்ம தனியாக போகலான்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயுமே வந்து காவேரியோட முகத்தை பார்க்குறாங்க. அக்கா என்னக்கா அப்படி சொல்லிட்டு இருக்கா, நம்ம ஒன்றாவே போகலாம், அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் நீங்கள் தனியாக போங்க சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரி எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது விஜய் சொல்கிறாங்க, எங்களுக்கு என்ன தெரியும், நீ தான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி நம்ம ஃபஸ்ட்டு போட்டிங் போகலாமா, ஏங்க உங்களுக்கு போட்டிங் பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆ போட்டிங் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜயும். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் நாலு பேரும் சேர்ந்து போட்டிங் போகிறாங்க. அப்போ போகும்போது அங்கே ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து டிக்கெட்லாம் எடுக்க போகிறாரு. அதுக்கு இந்த கங்கா வந்து ரொம்பவே கோச்சிக்கிறாங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட தான் பணம் இருக்குன்னு ரொம்ப ஆடுறீங்களா, அந்த டிக்கெட் எங்களால் எடுக்க முடியாதா, நீங்கள் இங்கே எல்லாமே செலவு பண்ணிடுவீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா உங்கள் சித்தப்பா வந்து விஜயோட சித்தப்பா வந்து எங்ககிட்ட திட்டிக்கிட்டு இருப்பார், ஆமாம் கொடைக்கானலில் விஜயோட காசில் தான் ரெண்டு பேரும் ஊர் சுற்றி பார்த்தீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே பேசிகிட்டு இருப்பார். எங்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு க இந்த கங்கா கேட்குறாங்க காவேரிக்கிட்ட. அக்கா அதெல்லாம் அவருக்கு தெரியாதுக்கா, அப்படி தான் நினச்சோம், தாத்தா வந்து ஒரு டூர் ஏற்பாடு பண்ணுறாரு, அதுவும் அப்படி தான் தெரியாதுன்னு நினச்சி ஏற்பாடு பண்ணி கடைசியில் எப்படி என் புருஷனை கேவலப்படுத்துனீங்க, அந்த மாதிரி இப்பயும் வந்து இந்த கொடைக்கானல் ட்ரிப்பை வந்து ஸ்பாயில் பண்ண பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட ரொம்ப கடுமையாகவே இந்த கங்கா பேசுகிறாங்க. கங்கா எப்போவுமே இப்படி தானே பேசிகிட்டு இருப்பாங்க. காவேரியோட முகமே செத்து போயிடுது. அங்கே டிக்கெட் எடுக்க போன விஜயும் காவேரியோட முகத்தை பார்த்துட்டு திரும்பி வந்து என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, இல்லைங்க நீங்கள் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் டிக்கெட் எடுங்க, அவங்க வந்து போட்டிங் வரலையா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் வரல, ஏன் நான் தான் டிக்கெட் எடுக்கிறேன்ல, ஏன் எங்ககிட்ட பணம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அதனால நாங்கள் போட்டிங் வரலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, எங்களுக்கு போக இந்த போட்டிங் போக எங்களுக்கு மூடு இல்லை, நாங்கள் வேறு எங்கேயா போய்க்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக போயிடுறாங்க. காவேரிக்கு ரொம்பவே இதாக போயிடுது. அதுக்கப்புறம் விஜயும், ஏய் ஏன் இப்படி இருக்க, வா நீ என்னோடையாவது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு சரியா, அதை பற்றி நினைக்காத, அவங்க அக்கா எப்போவுமே அப்படித்தானே அப்படின்னு சொல்லும்போது காவேரி உடனே சொல்கிறாங்க, நான் அதுக்கு ஒன்றும் இது பண்ணலையே, எங்கள் அக்கா வந்து என் மேலே எவ்வளோ பாசமாக இருப்பா தெரியுமா, அந்த கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவள் இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லும்போது, நீ உங்கள் அக்கா விட்டே கொடுக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உங்கள் அக்கா தங்கச்சி பாசத்துக்குள்ளே நான் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக போட்டிங் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி கற்று கற்றுன்னு கத்துறாங்க. விஜய் வந்து காவேரி ஒரு பக்கம் திட்டுனா கூட காவேரி பண்ணுற அந்த குழந்தைத்தனமான எல்லாத்தையும் பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே வராரு. என்ன என்னையவே பார்த்துட்டு இருக்கீங்க, நான் என்ன அவ்வளோ அழகாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் ஆமாம் ஆமாம் ஊர்லேயே இவ தான் ரொம்ப அழகு மாதிரி சீன் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் குமரனும் கங்காவும் வந்துட்டு வெளியவே நின்றுட்டுருக்காங்க, எங்கேயுமே போகாமல். எங்கே அதனால தாங்க நான் வெளியே வரலன்னு சொன்னேன், இவங்க இப்படிலாம் ஏதாவது செலவு பண்ணுவாங்க, நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ நம்மக்கிட்ட இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கும் நம்ம காசு செலவு பண்ணுறதுக்கும் அங்கே வந்திருக்கோம், வீட்டுக்கு எவ்வளோ செலவு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது குமரன் அதெல்லாம் காசு இருக்குது கங்கா பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது கங்கா வந்து ஆஹா வேணாம் நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு ஒரு ஃபோன் வருது. கங்கா வந்து அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரியோட ஃப்ரெண்டு தான் சென்னையிலேருந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்து காவேரியை காணோம்னு சொல்லிட்டு வந்தார், விஜய் காவேரியை கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்கும்போது என்னது காவேரியை காணோம்னு சொல்லிட்டு வந்தாரா, எப்போ வந்தாருன்னு கேட்கும்போது நேற்று தான் வந்தாருன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி வீட்டில் ஏதோ பிரச்சனையாமே, அதனால காவேரிக்கும் அவருக்கும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல், என்கிட்ட வந்து கேட்டார், குமரன் மாமா தான் வந்து நம்பர் கொடுத்ததா சொல்லிட்டு சொன்னார், உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோனை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு குமரனை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. எங்க அடுத்தவர் சொல்லி எனக்கு தெரியுது, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்களா, அப்படி உங்ககிட்ட தான் நம்பர் வாங்கினாராம், காவேரியை வந்து காணோன்னு சொல்லிட்டு தேடிட்டு திரிஞ்சாராமே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் கூட நேற்று சொன்னேன்ல இப்படி இங்கிட்டு போனேன், அதனால் கடையை பார்த்தேன், அதனால் வந்தேன், ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன்னு தான் விஜய் சொன்னார். ஆனால் இப்படி காணோன்னா சொல்லலை, ஆனால் அவங்களுக்கு ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன், அதனால் அவங்க ஃப்ரெண்டு யாராவது நம்பர் இருந்தால் தாங்கன்னு கேட்கவும் தான் நான் நம்பர் கொடுத்தேன், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களாங்க இவர் எவ்வளவு மறைச்சிருக்காருன்னு, இந்த நிச்சயம் நின்றதுனால காவேரியை போட்டு நல்லா திட்டியிருப்பாங்க போல், அதனால தான் இவ வந்து தனியாக கிளம்பி வந்திருக்கா. அதுக்கப்புறம் இந்த விஜய் வந்து பின்னாடியே வந்திருப்பார் போலங்க. பார்த்தீங்களாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி மறைச்சிட்டாங்கன்னு. அப்போ இவளை இப்படி தான் வந்து அவங்க குடும்பத்தில் கொடுமைப்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னப்பா உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, இவ்வளோ நேரம் காவேரியை போட்டு திட்டிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னென்னா அவளை போட்டு திட்டுறாங்க வீட்டில், இப்படி பண்ணுறதுனால தான் அவள் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருந்தா இங்கே கொடைக்கானல் வர வந்திருப்பான்னு சொல்லிட்டு இருக்கா, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லும்போது அப்படிதான் அப்படிதாங்க நான் அதுக்காக என் தங்கச்சியை நான் விட்டு கொடுக்க முடியுமா, அவளுக்கு ஒரு கஷ்டம்னா நான் போகாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் போட்டிங் போனால் காவேரி விஜயும் திரும்பி வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன்ட்ட பேச போயிடுறாங்க. ஜெ இவங்க கங்கா என்ன பண்ணுறாங்கன்னா விஜய்கிட்ட போய் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லும்போது என்கிட்டயா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம் உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இந்த மாதிரி எங்கள் காவேரியோட ஃப்ரெண்டு எனக்கு கால் பண்ணா அந்த மாதிரி நடந்து எல்லாத்தையும் சொன்னாங்க, ஏன் இப்படி உங்களுக்கு கூட புரியலையா, அவள் இத்தனை அவள் வந்து எது செஞ்சாலுமே கரெக்டாக தான் இருக்கும், நீ கா ராகினியோட நிச்சயத்தை அவள் நிப்பாட்டினான்னா அதில் ஏதாவது காரணம் இருக்கும். அதே மாதிரி பசுபதியை பற்றி உங்கள் யாருக்குமே தெரியாது, அவரால் நாங்கள் எவ்வளோ கொடுமைப்பட்டிருக்கோம் தெரியுமா, அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே சம்மந்தம் வச்சுக்கிட்டாருன்னா உங்கள் குடும்பத்துக்கே அது ரொம்பவே கஷ்டம்தான், அதனால தான் அதை நினச்சிட்டு இவ அப்படி பண்ணியிருப்பா, அதுக்காக நீங்களே அவளை புரிஞ்சுக்கிறாம இப்படி திட்டலாமா அப்படின்னு கேட்கும்போது இப்போ தான் காவேரியை திட்டி அனுப்புனீங்க, அதுக்குள்ளே என்ன அவள் மேலே எவ்வளோ அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவள் மேலே எனக்கு கோவம் இருக்குதான், ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் அவள் செய்கிறது கரெக்டாக தான் இருக்கும். அவள் எங்கள் குடும்பத்தையே வந்து எடுத்து பார்த்தவ முன்னாடி. ஆனால் வந்து இப்போ உங்கள் மேலே என்ன பிடிச்சிச்சின்னு தெரியலை, இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்ததுனால தான் எனக்கு அவள் மேலே கோவம். அதுக்காக அவள் பண்ணுறது எல்லாமே தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அவள் எல்லாத்தையுமே யோசிச்சு தான் செய்வாள். அதே மாதிரி அவள் குடும்பத்துக்காக நினச்சா அவளை கூட வந்து எதுலையாவது மாற்ற வைக்கிறதுக்கு கூட அவள் தயாராக இருப்பாள். அவளை பணையம் வச்சு கூட என்ன வேலை வேணாலும் செய்வாள். அந்த மாதிரி தான் இதை செஞ்சுருக்கா. ஆனால் அது உங்களுக்கு புரியலை. எல்லாரும் போட்டு அவளை திட்டியிருக்கீங்க. அவள் இந்த இவ்வளோ தைரியமான பொண்ணு சென்னையிலேருந்து இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கான்னா எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு இங்கே வந்திருப்பா. எதுக்காக அப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, ஹலோ ஹலோ கொஞ்சம் நிறுத்துங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ராசி ஆகிட்டோம், நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, இதுமாதிரி இனிமேல் இப்படி நடக்காது, நிச்சயம் கூட இனிமேல் நடக்காது, அதே மாதிரி கல்யாணமும் இனிமேல் வேணாம்னு தாத்தா சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சி மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்கன்னு இப்போ தான் தெரியுது, ஆனால் அவளை கொஞ்சம் திட்டாதீங்க சரியா, அவள் ரொம்பவே வருத்தப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு கங்கா வந்து அப்படியே விஜயவே பார்க்குறாங்க. பரவாயில்ல, காவேரி மேலே கொஞ்சம் அன்பாக தான் இருக்கார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கா இது இந்த ட்ரிப்பில் இருந்து கொடைக்கானல் ட்ரிப்பில் விஜய்க்கும் காவேரிக்கும் ரொம்பவே க்ளோஸ் ஆகுறாங்களா என்னென்னு பார்க்குறத விட கண்டிப்பாக கங்காவும் காவேரியும் கண்டிப்பாக போகும்போது ஒன்றா தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அதையும் தான் பார்ப்போமே.